திமுகவை கிழித்துக் கொண்டு அதிமுக வெளியேறியிருந்த சமயம் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இரண்டு கட்சிகளும் முதன் முதலாக மோதின. வாக்கு எண்ணிக்கையில் அதிமுக சார்பாக நிறுத்தப்பட்ட மாயத்தேவர் முன்னிலை பெற்றுக் கொண்டிருந்தார். திமுக வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருந்தார். அப்போது பத்திரிகையாளர்கள் இருக்கும் பகுதிக்கு வந்த முரசொலி மாறனிடம் யார் வெற்றி பெறுவார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு முரசொலி மாறன் சொன்ன பதில், அடுத்த தேர்தலில் ஜெயலலிதா வருவார். இதை அவர் சொன்ன நாள் இருபத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று. ஜெயலலிதா அரசியல் குறித்து யோசித்திருப்பதற்கு முன்னரே முரசொலி மாறன் கூறினார். பின்னாளில் அதுதான் நடந்தது. முரசொலி மாறனின் இந்த கூற்று பலிக்காமல் போவதற்கான வாய்ப்பு ஒன்று இருந்தது. அந்த வாய்ப்பு உடைத்தெறியப்பட்ட நாள் செப்டம்பர் ஐந்து. எம்ஜிஆர் உயிருடன் இருக்கும் போதே ஜெயலலிதாவின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு கட்சியிலிருந்து ஓரங்கட்டும் நடவடிக்கைகள் நடந்து வந்தன. ஆனால் அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்த எம்ஜிஆர் செப்டம்பர் ஆறாம் தேதி ஜெயலலிதாவை மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளராக்கினார். அந்நிகழ்வு நடந்தேறவில்லை என்றால் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒதுக்கப்பட்டவர் என்கிற பெயருடன் அவர் அரசியலிலிருந்து காணாமல் போயிருக்க கூட வாய்ப்பிருந்தது. ஜெயலலிதா திரைப்படத்துறையில் விருப்பத்துடன் நுழையவில்லை. படித்து கலெக்டராகவோ டாக்டராகவோ விரும்பிய அவரை குடும்ப பொருளாதார சூழல் காரணமாக அவரது தாய் சந்தியாதான் சினிமாவுக்குள் இழுத்து வந்தார். கன்னட மொழி படம் மூலம் நுழைந்து ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை திரைப்படத்தில் கனமான கதாபாத்திரத்தை அனாயாசமாக செய்த ஜெயலலிதாவிற்கு தமிழில் இரண்டாவது படமே எம்ஜிஆருடன் அமைந்தது. அதன் பிறகு எம்ஜிஆருடன் அவர் இணைந்து நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாகின. இருவரும் இருபத்தி ஏழு படங்கள் இணைந்து நடித்திருந்த வேளையில் ஜெயலலிதாவின் தாயாருக்கு பின் அவருக்கு ஆதரவாக மட்டுமல்ல ஆதர்சமாகவும் எம்ஜிஆர் இருந்தார். சக நடிகர் என்கிற இடத்திலிருந்து ஜெயலலிதாவின் பாதுகாவலராக மாறினார். ஜெயலலிதா எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எந்த படங்களில் நடிக்க வேண்டும் போன்றவற்றையும் கூட ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் முடிவெடுத்தார். ஜெயலலிதாவின் பண நிர்வாகத்தை கூட எம்ஜிஆரே கவனித்துக் கொண்டார் எனவும், பணத்திற்காக ஜெயலலிதா எம்ஜிஆரை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய தேவை இருந்ததாகவும் அன்றைக்கு ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழிகளாக இருந்தவர்கள் கூறுகிறார்கள். எம்ஜிஆர் ஒரு சர்வாதிகாரி போல் ஜெயலலிதாவை நடத்தினார் என்கிற வாக்கியத்தை பயன்படுத்துகிறார் ஜெயலலிதாவிற்கு பி ஆர் ஓவாக இருந்த பிலிம் நியூஸ் ஆனந்தன். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா உறவில் காலப்போக்கில் விரிசல் விழுந்து இருவருக்கும் தொடர்பே இல்லாமல் போனது. காரணம், அப்போது தயாரிப்பாளராகவும் பின்னாளில் தமிழக அமைச்சராகவும் ஆன R M Veerappan. R M வீரப்பனுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர் உடன் பழகுவதும் எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது அக்கறை எடுத்துக் கொள்வதும் அறவே பிடிக்கவில்லை. ஆகையால் வெவ்வேறு கதாநாயகிகளை எம்ஜிஆருடன் நடிக்க வைக்க அவர் முயன்று கொண்டே இருந்தார். இதனை அவரே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பிறகு ஜெய்சங்கர், முத்துராமன் போன்ற இரண்டாம் கட்ட நடிகர்களுடன் நடித்து வந்த ஜெயலலிதா தெலுங்கு திரையுலகில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். பல்வேறு காரணங்களால் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் இடையிலான இடைவெளி அதிகரித்தது.
குமுதம் இதழில் ஜெயலலிதா எழுதி வந்த சுய வரலாற்று தொடரில் பெயர் குறிப்பிடாமல் அப்போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் குறித்து சில சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்தார். இதனால் அத்தொடர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி நான்காவது அத்தியாயத்துடன் பாதியிலேயே நின்று போனது. எம்ஜிஆர் ஜெயலலிதா உறவு முற்றிலும் முறிந்து போனது என்று கருதப்பட்டது. இதன் பிறகு ஜெயலலிதா நாட்டிய பள்ளி, நடனம் என்று தனது கவனத்தை திருப்பியிருந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்குள் மீண்டும் இருவரும் இணைந்தனர். தனது உடல் எடையை குறைப்பதற்காக ஜெயலலிதா அமெரிக்கா சென்றிருந்த போது அரசு பயணமாக எம்ஜிஆரும் அமெரிக்கா சென்றிருந்தார். இருவரையும் அப்போது ஆனந்த விகடனின் உதவி ஆசிரியராக இருந்த மணியன் சந்திக்க வைக்க முரண்பாடுகள் முறிந்து விழுந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி ஜெயலலிதா அதிகாரப்பூர்வமாக அஇஅதிமுகவின் உறுப்பினராக சேர்ந்தார். எதையும் திருத்தமாக செய்து பழகிய அவர் உறுப்பினராக சேர்வதற்கு முன் இருபத்தி ஒன்பது பக்க அறிக்கையாக வெளியிட்டிருந்த அதிமுக கொள்கையான அண்ணாயிசத்தை முழுவதும் படித்து உள்வாங்கியிருந்தார். அதே ஆண்டு கடலூரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டம் ஒன்றில் பெண்ணின் பெருமை என்கிற தலைப்பில் பேசினார் ஜெயலலிதா. திமுகவில் நிறைய பேச்சாளர்கள் இருக்கையில் அதிமுகவிலும் அப்படி ஒரு பேச்சாளர் கிடைத்து விட்டார் என்று கருதினார் எம்ஜிஆர். இதுதான் ஜெயலலிதா முழுநேர அரசியல்வாதியானதற்கான முதல் அங்கீகாரம். ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் அரசியலில் பெண்ணொருவர் சாதிப்பது மட்டுமல்ல, நுழைவதே பெரும் சாதனைதான். பெண் என்கிற காரணத்திற்காகவே எதிர்க்கட்சிகளின் பாலியல் ரீதியிலான அவதூறை அவர் தாங்க வேண்டியிருந்தது. கடலூரில் அலங்கார ரதத்தில் ஜெயலலிதா ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டதை கடலூரில் காபரே என கொச்சைப்படுத்தி வர்ணித்திருந்தது திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி. மனித இனத்துக்கு உபயோகப்படவே இந்த உடல் எனும் மகாத்மா காந்தியின் வாக்கியத்தை ஜெயலலிதா மேற்கோள் காட்டி பேசிய போது பொதுமக்களின் சேவைக்காக தனது உடல் இருப்பதாக ஜெயலலிதா சொல்கிறார். தமிழகத்து இளைஞர்களே உபயோகித்துக் கொள்ள வாருங்கள் என்று வக்கிரத்தை உமிழ்ந்தார் திமுக எம்எல்ஏ ரஹ்மான் கான். இப்படி கட்சிக்கு வெளியில் மட்டுமல்ல, கட்சிக்கு உள்ளேயும் பெண் என்கிற காரணத்தாலேயே ஜெயலலிதா பல இன்னல்களை அனுபவிக்க நேர்ந்திருந்தது. ஜெயலலிதா சேர்ந்த சில நாட்களிலேயே பெரியகுளம் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. திமுகவே வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டது. ஜெயலலிதா அதிமுகவின் சார்பாக தானே நேரில் சென்று பிரச்சாரம் செய்வேன் என அறிக்கை விட்டார். ஆரம்பத்தில் எம்ஜிஆரின் எண்ணமும் அதுவாகவே இருந்தது. ஆனால் திடீரென முடிவை மாற்றிக்கொண்ட எம்ஜிஆர் அவரை பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். ஆனால் தேர்தலில் வெற்றி அதிமுகவுக்கே. இருப்பினும் விரைவிலேயே திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதாவை பிரச்சாரத்திற்கு களமிறக்கினார் எம்ஜிஆர். மேலும் அதிமுகவின் நாளேடாக வெளியாகிக் கொண்டிருந்த அண்ணா நாளேட்டின் ஆசிரியர் சோலையை ஜெயலலிதாவிற்கு பேச்சுகளை எழுதி கொடுக்க நியமித்தார். ஜெயலலிதா பேச்சு திறமைக்கென தனி கூட்டம் கூடத் தொடங்கியது. பின்னாளில் அதிமுக பேச்சாளர்கள் எப்படி பேச வேண்டும் என பயிற்சி அளிக்கும் அளவிற்கு திறமையானவராக இருந்தார் ஜெயலலிதா. கருணாநிதியின் நக்கல் பேச்சுக்கு அதே பாணியில் பதிலளித்தார். கேள்வி கேட்டு பதில் வாங்கும் போக்கை அவர் பேச்சில் கடைபிடித்தார். கருணாநிதியின் விஷம பேச்சை நம்புவீர்களா என கேட்கத் தொடங்கிய அந்த கேள்வி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலில் நீங்கள் செய்வீர்களா வரை நீண்டது. அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு பெருகியது.
கட்சியில் சேர்ந்த ஒரே ஆண்டில் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. எம்ஜிஆர் இருக்கும்போதே அவருக்கு அம்மா என்கிற பட்டத்தோடு சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டன. இருப்பினும் R M Veerappan, S T Somasundaram போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவருக்கு எதிராகவே இருந்தனர். ஆனால் எம்ஜிஆர் அவரை காத்து நின்றார். ஜெயலலிதா பேசும் கூட்டங்களில் அமைச்சர்கள் மேடையில் அமரக்கூடாது என்று உத்தரவிட்டார். சத்துணவு திட்டத்தை பிரபலப்படுத்துவதுதான் ஜெயலலிதாவிற்கு முதலில் வழங்கப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பு. அதை செவ்வனே செய்து வந்த அவர் ஒருபடி மேலே போய் சத்துணவு கூடங்களை ஆய்வு செய்ய கிளம்பினார். இதை எதிர்க்கட்சிகள் பெரிதுபடுத்தினாலும் அவற்றை எம்ஜிஆர் சட்டை கூட செய்யவில்லை. ஜெயலலிதாவிற்கு அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என இரண்டாம் கட்ட தலைவர்கள் அஞ்சிய போது ஜெயலலிதா அவருக்கு வேறு திட்டம் வைத்திருந்தார். அதிமுகவின் டெல்லி முகமாக இயங்குவதற்கு ஜெயலலிதாவை தேர்வு செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஜெயலலிதா ராஜ்யசபா உறுப்பினராக முன்மொழியப்பட்டார். ராஜ்யசபா உறுப்பினரான ஜெயலலிதாவிற்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை எண் நூற்று எண்பத்தி ஐந்து. இந்த இருக்கையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அமர்ந்திருந்தார். பதவி பெற்ற ஜெயலலிதா தனது திறமையை வெளிப்படுத்த விரும்பினார். அவரது முதல் பேச்சை எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் பெரிதும் பாராட்டினார். அந்த பேச்சு பிரதமர் இந்திரா காந்தியையும் கவர்ந்ததை அடுத்து அப்போது இந்தியாவிற்கு வந்திருந்த யுகோஸ்லேவியா அதிபருக்கு அளிக்கப்பட்ட விருந்துக்கு ஜெயலலிதாவிற்கும் அழைப்பு விடுத்தார். இதனிடையே அலட்சியமாகவும் கட்சி சீனியர்களை கண்டுகொள்ளாமலும் இருக்கும் ஜெயலலிதாவின் பாங்கை எம்ஜிஆருக்கு சுட்டிக்காட்டிய ஜெயலலிதாவின் உட்கட்சி எதிரிகள் ஒரு கட்டத்தில் பகிரங்கமாகவே அவரை எதிர்க்கத் தொடங்கினர். அதற்கு தலைமை தாங்கியவர் எஸ் டி சோமசுந்தரம். ஜெயலலிதாவிற்கு எதிர்ப்பு வலுக்கவே அவரை கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினார் எம்ஜிஆர். ஜெயலலிதா மூலமாக சிபாரிசுக்கு யாரும் வந்தால் அவர்களுக்கும் இதே கதிதான் என்று எச்சரித்தார். இங்கே இன்னொரு விஷயம் சுட்டிக்காட்டப்பட வேண்டும். ஜெயலலிதாவின் பதவியை பறிப்பதற்கு முன்பே எஸ் டி சோமசுந்தரம் அமைச்சரவையில் இருந்தும் அதிமுக பொதுக்குழுவிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்தார். ஜெயலலிதாவின் அரசியல் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பின்னடைவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் மோசமானது. அப்பல்லோ மருத்துவமனையில் எம்ஜிஆர் உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டார். ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது எப்படி பலருக்கும் அவரை பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டதோ அதேபோல் ஜெயலலிதாவிற்கும் எம்ஜிஆரை பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டது. நெடுஞ்செழியன் இரண்டாவது முறையாக இடைக்கால முதல்வரானார். எம்ஜிஆரின் உடல்நிலை மோசமாக அமெரிக்காவிலிருந்து வந்த மூன்று மருத்துவர்கள் எம்ஜிஆரை புரூக்ளின் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். எம்ஜிஆர் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி கொண்டு ஜெயலலிதாவை ஓரம் கட்டத் தொடங்கினர் அவரது உட்கட்சி எதிரிகள். இதனையடுத்து அப்போது அதிமுக கூட்டணியில் இருந்த பிரதமர் இந்திராவிடம் தனது இன்னல்களை பகிர்ந்து கொண்டார். கட்சியில் தனது இடத்தை பெற்றுத்தர இந்திராவால் முடியும் என்று நம்பினார் ஜெயலலிதா. ஆனால் துரதிருஷ்டவசமாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்திரா காந்தி அவரது பாதுகாவலர்களாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒரே அரணும் தகர்ந்ததை அடுத்து டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் அவருக்காக பிரத்யேகமாக ஒதுக்கியிருந்த தனி அறை ஜெயலலிதாவிற்கு மறுக்கப்பட்டது. எம்ஜிஆரால் வழங்கப்பட்ட அதிமுகவின் நாடாளுமன்ற துணைத் தலைவர் பதவியும் பறிக்கப்பட்டது.
கேட்டால் எம்ஜிஆரின் உத்தரவு என்று பதில் வந்தது. ஜெயலலிதாவால் எம்ஜிஆரை எந்த வழியிலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களான திருநாவுக்கரசர் போன்றவர்கள் கூட எம்ஜிஆரை சந்திக்க அனுமதிக்கப்படவில்லை. இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று பொங்கி எழுந்த ஜெயலலிதா நேராக பத்திரிகைகளிடம் சரணடைந்தார். எம்ஜிஆர் வழங்கிய பதவியை இந்த கிழடுகள் பறிக்கின்றன என மூத்த உறுப்பினர்களை குற்றம் சாட்டினார். தமிழ் பத்திரிகைகளை அரசு வாய்மூடச் செய்ய தனது மொழியாளுமை காரணமாக ஆங்கில பத்திரிகைகளின் அட்டைப்படமானார் ஜெயலலிதா. இதன் பிறகு தனது பக்கம் உள்ள நியாயத்தை உரைக்க நினைத்தவரின் சொல் அவரையே பதம் பார்க்கும் விதத்தில் அமைந்தது. நான் வரும்போது கட்சி நிர்வாகம் கந்தலாகி இருந்தது. நான் வந்துதான் அவற்றை சரி செய்தேன் என்று பேசிய ஜெயலலிதா எம்ஜிஆரின் மூளை செயல்பாடு சரியில்லை, அவரை சிறை வைத்திருக்கிறார்கள் என்று பேசினார். ஜானகி சட்டப்பூர்வ மனைவியா என்று கேள்வி எழுப்பினார். தனக்கான நியாயம் கேட்டு டெல்லியில் ராஜீவ்காந்தியுடன் போய் நின்றார். ஆனால் ஆட்சியை கலைக்க கோரிக்கை வைக்க செல்கிறார் என்று அவரது எதிரிகள் விளக்க உரை எழுதினர். டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க ராஜீவ் முடிவெடுத்த போது அதிமுக அரசும் அதனுடனேயே சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாரானது. இந்திராவின் மரணத்தோடு எம்ஜிஆரின் உடல் நலமில்லாத தன்மை அனுதாப ஓட்டாக வரலாம் என்று அதில் ஒரு கணக்கு இருந்தது. வேட்பாளர்கள் பட்டியலில் ஜெயலலிதாவின் ஆதரவாளர்கள் இல்லாமல் பார்த்து கொண்டார் ஆர் எம் வீரப்பன். ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கும் வரக்கூடாது என்று கிடுக்குப்பிடி போட்டார். ஆனால் ராஜீவ்காந்தியோ ஜெயலலிதா பிரச்சாரம் செய்யாவிட்டால் கூட்டணியே இல்லை என்று கூற ஆர் எம் வி ஒப்புக்கொண்டார். ஜெயலலிதா பிரச்சாரத்தில் பெரிதாக பேசவில்லை. தலைவர் ஆரோக்கியமாக இருக்கிறார், ஜெயிச்சதும் நன்றி சொல்ல வருவார் என்பதே பிரதான வாக்கியமாக இருந்தது. இறுதியாக தானும் அவர் கூட வரவா என கேட்க மக்கள் திரள் வாங்க வாங்க என்று ஆர்ப்பரித்தது. தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. படுத்துக்கொண்டே ஜெயித்தார் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி சென்னை திரும்பினார். அவரை வரவேற்க மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ஜெயலலிதா காத்திருந்த போது எம்ஜிஆரோ பரங்கிமலை இராணுவ தளத்தில் இறங்கி வீட்டுக்கு சென்றார். இதன் பின் எம்ஜிஆரை சந்திக்க ஜெயலலிதா எவ்வளவோ முயன்றும் அவரை எம்ஜிஆர் சந்திக்கவே இல்லை. ஜெயலலிதா அளித்த பேட்டிகள் அவரது காதுக்கு சற்று கூடுதலாகவே சென்றிருக்கும் என்று யூகித்தார். குறிப்பாக அதிமுக எம்ஜிஆரின் தனிச்சொத்து இல்லை என்று ஜெயலலிதா பேசியது அவருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று கணித்தார். இந்த சமயத்தில்தான் ஆர் எம் வீரப்பன் உள்ளிட்டோருக்கு முக்கிய இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. திருநாவுக்கரசர் போன்ற ஜெயலலிதா ஆதரவாளரிடமிருந்து பொறுப்புகள் பறிக்கப்பட்டிருந்தன. ஜெயலலிதா மூன்று வாரங்கள் முட்டி மோதிய பின் எம்ஜிஆரை செயலகத்தில் வந்து சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டது. மிகச்சில நிமிடங்களே நிகழ்ந்த அந்த சந்திப்புக்கு பிறகு ஜெயலலிதாவை யாரும் பொது இடத்தில் விமர்சிக்க கூடாது என்று மட்டும் எம்ஜிஆர் அறிக்கை விட்டார். ஆர் எம் வியால் ஒதுக்கப்பட்ட எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் சிலருக்கு மாநகராட்சி பொறுப்பு வழங்கப்பட்டது. பிறகு பேச்சு பயிற்சிக்காக ஜப்பான் கிளம்பினார் எம்ஜிஆர்.
எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கோரி பல கடிதங்கள் எழுதினார் ஜெயலலிதா. ஆனால் அவையெல்லாம் அவரது கைகளுக்கு சென்று சேர்ந்தனவா என்று தெரியவில்லை. எம்ஜிஆர் வெளிநாட்டு பயணம் முடித்து டெல்லி வந்து இறங்கிய போது சிரமப்பட்டு அவரை நேரில் சென்று சந்தித்தார் ஜெயலலிதா. விளைவு, கொள்கை பரப்பு செயலாளர் பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்பட்டது. தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை அதிமுகவில் தொடங்கினார் ஜெயலலிதா. இருப்பினும் எம்ஜிஆர் அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஜெயலலிதாவை செல்ல அனுமதிக்கவில்லை. அவரும் உடல்நலக்குறைவால் செல்லவில்லை. இதனால் உள்ளாட்சியை மொத்தமாக கைப்பற்றியது திமுக. தேர்தல் பணிகளை கவனித்த ஆர் எம் வி அணி மீது எம்ஜிஆருக்கு கோபம் எழ ஜூலை பதிமூன்று பதினான்கு தேதிகளில் நடக்கவிருந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்ற மாநாடு வேலைகளை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்தார். சுற்றிச் சுழன்று வேலை பார்த்தார் ஜெயலலிதா. ஜானகிக்கும் ஜெயலலிதாவிற்கும் மோதல் என்று பேச்சு உலவி வந்த நிலையில் இருவருடன் சேர்ந்து மதுரைக்கு விமானம் ஏறினார் எம்ஜிஆர். ஜெயலலிதா ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இறுதியாக எம்ஜிஆரும் அதற்கு முன்பாக ஜெயலலிதாவும் பேச அழைக்கப்பட்டனர். தங்க முலாம் பூசப்பட்ட ஆறு அடி உயரமுள்ள வெள்ளி வேலை ஜெயலலிதா பரிசளித்தார். தனக்கு ஏதாவது ஒரு பதவியை எம்ஜிஆர் மேடையிலேயே அறிவிப்பார் என்று எதிர்பார்த்த ஜெயலலிதாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. விழா முடிந்ததும் ஜெயலலிதாவை திரும்பிக் கூட பார்க்காமல் மனைவி ஜானகியுடன் புறப்பட்டார் எம்ஜிஆர். உடைந்து போனார் ஜெயலலிதா. காரிலேயே சென்னை வந்தடைந்தார். தனது வீட்டில் தங்கியிருந்த தன்னுடைய தோழி சசிகலாவிடம் ஜானகியை திட்டி பொரிந்து தள்ளினார். அப்போது மட்டுமல்ல, எப்போதும் தொடர் இன்னல்களை சந்தித்து வந்த ஜெயலலிதாவிற்கு ஒரே ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருந்தவர் சசிகலாதான். ஜெயலலிதா பேசியது எப்படியோ எம்ஜிஆர் காதுகளுக்கு சென்றடைந்தது. இதனால் எம்ஜிஆர் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். ஜெயலலிதா மிக நீண்ட கடிதம் ஒன்றில் பல தனிப்பட்ட விஷயங்களை குறிப்பிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து பல கடிதங்களை எம்ஜிஆருக்கு அனுப்பி கொண்டே இருந்தார். ஆனால் இந்த கடிதத்தின் நகல்கள் திமுகவினரிடம் வலம் வரத் தொடங்கின. பின்னாளில் ஜெயலலிதா கருணாநிதியின் குடும்பம் குறித்து ஏதேனும் விமர்சித்தால் இந்த கடிதங்களில் ஒன்று வெளியாகும். இந்த சமயத்தில்தான் ராஜீவ்காந்திக்கு ஜெயலலிதா கடிதம் எழுதியதாகவும் எம்ஜிஆர் செயலிழந்து விட்டார், ஆகையால் தன்னை முதல்வராக்க வேண்டுமென்று அதில் கூறியிருந்ததாகவும் தகவல் வெளியானது. பின்னாளில் இல்லஸ்ட்ரேட் வீக்லி அந்த கடிதத்தை வெளியிட்ட போதும் ஜெயலலிதா அந்த அளவிற்கு தப்புந்தவறுமாக ஆங்கிலத்தில் எழுதமாட்டார் என்பதை சுட்டிக்காட்டி அது அவர் எழுதிய கடிதமல்ல என்றும் பேசப்பட்டது. உண்மையில் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த நிலையில்தான் எம்ஜிஆர் அப்போது இருந்தார். ஒரு திட்டம் குறித்து அமைச்சர் நெடுஞ்செழியன் ஒரு விளக்கம் கொடுக்க எம்ஜிஆர் வேறொரு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்தில்தான் திடீரென ஜெயலலிதாவிற்கு வழங்கிய கொள்கை பரப்பு செயலாளருக்கான அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பறிக்கப்பட்டது. இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமாக எம்ஜிஆர் நடந்து கொள்ள மாட்டார் என்று கருதிய ஜெயலலிதா மறுநாள் எம்ஜிஆரை பார்த்து இது குறித்து தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார். ஆனால் அதிகாலை எம்ஜிஆரின் மரணச் செய்தி வந்து சேர்ந்தது. நொறுங்கி போனார் ஜெயலலிதா. உடனே ராமாவரத்திற்கு விரைந்தார். அவரது வாகனம் வழிமறைக்கப்பட்டது. எம்ஜிஆரின் உடலை கூட பார்க்க முடியவில்லை. எப்படியோ ராஜாஜிஹாலை அடைந்து எம்ஜிஆரின் தலையருகே நின்று கொண்டார். தனக்கு இருந்த ஒரே காவல் உடைந்து விழுந்ததால் நொறுங்கிய அவர் கதறி அழவில்லை, கல்லாகி போனார்.
நிறைய பேர் அவரை அங்கிருந்து அகற்ற முயன்றார்கள். ஆனால் அவர் நகரவே இல்லை. முதல் நாள் பதிமூன்று மணி நேரமும் மறுநாள் எட்டு மணி நேரம், சுமார் இருபத்தி ஓரு மணி நேரம் அங்கேயே இருந்தார். இறுதி ஊர்வலத்திற்காக இராணுவ வாகனத்தில் உடல் வைக்கப்பட்ட போது ஏற முயன்றார் ஜெயலலிதா. கே பி ராமலிங்கம் என்கிற எம்எல்ஏவும் ஜானகியின் உறவினரான தீபன் என்பவரும் ஜெயலலிதாவை தலையில் தாக்கி வண்டியிலிருந்து கீழே தள்ளினர். தகாத வார்த்தைகளில் திட்டமும் செய்தனர். சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தவுடன் அந்த இடத்தை விட்டு சட்டென கிளம்பினார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு இப்போது நடக்கும் காட்சிகள் போலவே அப்போதும் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகும் நடந்தேறின. அடுத்தடுத்த நாட்களில் ஜெயலலிதாவின் ஆதரவாளர்கள் அவரை சந்திக்கத் தொடங்கினர். எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மட்டுமல்லாமல் தொண்டர்களும் போயஸ் தோட்டத்தில் காத்திருந்தனர். அதிமுக மூன்றணியாக உடைந்தது. ஆர் எம் வீரப்பன் தலைமையில் ஒன்று, ஜெயலலிதா தலைமையில் ஒன்று, அதுவரை அரசியலில் ஆர்வம் காட்டிராத ஜானகியின் பின்னால் ஒன்று. சீக்கிரத்திலேயே ஆர் எம் வீரப்பன் ஜானகி அணியுடன் செல்ல இந்த முறையேனும் முறையான முதல்வராகிவிட வேண்டும் என்று எண்ணிய நெடுஞ்செழியனுக்கு ஆதரவு அளித்தார் ஜெயலலிதா. இருப்பினும் தொன்னூற்றி ஏழு எம்எல்ஏக்களின் ஆதரவோடு ஜானகி முதலமைச்சரானார். ஒரு வாரத்திற்குள் அவர் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. வாக்கெடுப்பு நாளில் ஜெயலலிதாவின் முப்பத்தி இரண்டு ஆதரவு எம்எல்ஏக்களை சபாநாயகர் கட்சித்தாவல் தடை சட்டத்தை மேற்கோள் காட்டி டிஸ்மிஸ் செய்தார். சட்டமன்றத்திற்குள் சண்டை மூண்டது. மைக்குகள் பறந்தன. சிலர் நாற்காலிகள் மீது ஏறி நின்று மல்யுத்தம் நடத்தினர். இதனால் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முதன்முறையாக தமிழக சட்டமன்றத்திற்குள் காவல்துறை நுழைய வேண்டியிருந்தது. இந்த கலைபரத்திற்கு நடுவிலேயே ஜானகி வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுவிட்டதாக சபாநாயகர் பி எச் பாண்டியன் அறிவித்திருந்தார். ஜனநாயக கொலை என்று அறிக்கை விட்டார் ஜெயலலிதா. கூட்டணி கட்சி என்கிற போதும் அறுதி பெரும்பான்மை இல்லாத ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ். இதற்கிடையில் அதிமுக தங்களுக்குத்தான் சொந்தம் என ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கையில் தேர்தல் நெருங்கி வந்தது. அதிமுக ஜா மற்றும் அதிமுக ஜே என்கிற பெயரில் இருவரும் மோதிக்கொண்டனர். ஜெயலலிதாவிற்கு சேவல் சின்னமும் ஜானகிக்கு இரட்டைப்புறா சின்னமும் வழங்கப்பட்டிருந்தது. தேர்தல் முடிவுகள் வெளியாகின. எம்ஜிஆர் இருந்தவரை ஆட்சியை பிடிக்க முடியாமல் திணறிய திமுக ஆட்சியை பிடித்தது. ஜானகி அணியில் அவர் உட்பட பல முக்கிய தலைவர்கள் தோல்வியுற்று இருந்த நிலையில் பி எச் பாண்டியன் மட்டும் வெற்றி பெற்றிருந்தார். ஜெயலலிதா அணி இருபத்தி ஏழு இடங்களை பெற்றிருந்தது. மக்கள் உண்மையான அதிமுக யார் என்பதை வெளிச்சமிட்டு காட்டியிருந்தனர். தேர்தலுக்கு பின்பான பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிமுகவின் தலைவி நான் தான், என் சொல்லுக்குத்தான் எல்லோரும் கட்டுப்பட வேண்டும் என்று கம்பீரமாக கூறினார் ஜெயலலிதா. ஜானகி தோல்வியை ஒப்புக்கொண்டு ஜெயலலிதா அணியுடன் அதிமுகவை இணைத்தார். இதனையடுத்து நடந்த இடைத்தேர்தல்களில் ஜெயலலிதா தலைமையில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது.
வெற்றியும் பெற்றது. ஜெயலலிதாவை மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகும் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யும் முடிவெடுத்து ராஜினாமா கடிதம் எழுதினார். ஆனால் அதை அவர் அனுப்புவதற்கு முன்பாகவே அது குறித்த தகவல் ஊடகங்களில் வெளியாகியது. அவர் அனுப்பாமலேயே அந்த கடிதம் சபாநாயகர் கைக்கும் சென்று சேர்ந்தது. இதனையடுத்து தான் ராஜினாமா செய்யவில்லை என்று விளக்கமளித்தார். இந்த விவகாரத்தையும் கட்சிக்குள் எழுந்த சலசலப்புகளையும் விஸ்வரூபம் எடுக்க விடாமல் அமுக்கினார் சசிகலாவின் கணவர் நடராஜன். இந்த சமயத்தில்தான் மார்ச் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக முதல்வரும் நிதியமைச்சருமான கருணாநிதி பட்ஜெட் வாசிக்க எழுந்தார். அப்போது காங்கிரஸ் துணைத் தலைவர் குமரி அனந்தன் போலீஸ் ஜெயலலிதாவை மோசமாக நடத்தியதாக குற்றம் சாட்டினார். ஜெயலலிதாவும் போலீஸ் இலாக்காவை வைத்திருக்கும் கருணாநிதியின் பழிவாங்கல் நடவடிக்கை என்று கூற ஜானகி அணியைச் சேர்ந்த பி எச் பாண்டியன் எழுந்து ஜெயலலிதாவை ஆபாசமாக திட்டினார். இதனால் ஜெயலலிதா ஆதரவாளர்கள் கொந்தளித்தனர். அடிதடி நடக்கும் சூழல் உருவான நிலையில் பட்ஜெட் தாக்கல் செய்வது முக்கியம் என சபாநாயகர் கூற கிரிமினல் குற்றவாளியான கருணாநிதி பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடாது என்று கூறினார் ஜெயலலிதா. இதனையடுத்து கருணாநிதி ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவுக்கும் இடையிலான உறவு குறித்து பேசியதாகவும் அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் மூத்த பத்திரிகையாளர் வாசந்தி பதிவு செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அதிமுக உறுப்பினர் கருணாநிதியை தாக்கப்பாய கருணாநிதி தடுமாறியதில் அவருடைய கண்ணாடி கீழே விழுந்தது. பட்ஜெட் காகிதங்கள் காற்றில் பறந்தன. செருப்புகளும் புத்தகங்களும் ஆயுதங்களாகின. இதனையடுத்து ஜெயலலிதா அவையை விட்டு கிளம்ப முயன்றபோது திமுக எம்எல்ஏ துரைமுருகன் அவருடைய புடவை தலைப்பை இழுத்ததாகவும் அப்போது திருநாவுக்கரசர் விரைந்து வந்து துரைமுருகனிடமிருந்து ஜெயலலிதாவை காப்பாற்றியதாகவும் தி சண்டே பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் அடிதடி தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அவையிலிருந்து தாம் வெளியேறிவிட்டதாக துரைமுருகன் பல்வேறு பேட்டிகளில் தெரிவித்துள்ளார். பின்னாட்களில் வெளியே வந்த ஜெயலலிதா ஒரு பெண் கண்ணியமாக நடத்தப்படும் வரை இந்த அவையில் கால் பதிக்க மாட்டேன் என்று கூறினார். அப்போது முதல்வராகவே கால் பதிப்பேன் என மனதிற்குள் சபதம் செய்து கொண்டதாக பின்னாளில் பேட்டிகளில் தெரிவித்துள்ளார். இந்த காலங்களின் மத்தியில் கருணாநிதியின் நண்பரான வி பி சிங்கின் ஆட்சி கவிழ்ந்து சந்திரசேகர் பிரதமராகியிருந்தார். தமிழகம் விடுதலை புலிகளின் வீடாக விளங்குவதாக கூறி கருணாநிதியின் ஆட்சி கலைக்கப்பட்டது. விரைவிலேயே சந்திரசேகரின் ஆட்சியும் களைய மத்தியிலும் மாநிலத்திலும் தேர்தல் வரும் நிலை உருவானது. திமுக தான் வெற்றி பெறும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று மே இருபத்தி ஒன்றாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வந்த ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு திமுகவும் காரணம் என அவதூறு கிளப்பி திமுகவினர் மேல் தாக்குதல் நடத்தப்பட்டது. திமுக ஆட்சியில் இருந்திருந்தால் இந்த தாக்குதல் மேலும் அதிகரித்திருக்கலாம். ராஜீவ்காந்தி மரணத்தின் அனுதாபத்தை காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல அதிமுகவும் அறுவடை செய்தது. நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகள் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வசம் சென்றது. சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இருநூற்று இருபத்தி நான்கு இடங்களை அதிமுக காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றியது. வெறும் ஏழு இடங்களை மட்டுமே திமுக பெற்று படுதோல்வி அடைந்தது. நாற்பத்தி மூன்று வயதில் முதல்வரானார் ஜெயலலிதா. திராவிட கட்சி ஒன்றின் தலைவியாக பிராமணர் வகுப்பைச் சேர்ந்த ஜெயலலிதா முதல்வராக அமர்ந்தார். தமிழக அரசியல் வரலாறின் புது அத்தியாயம் தொடங்கியது.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.